கறியும் சோறும். இதன் ஆசிரியர் விழி.பா.இதயவேந்தன். சோற்றில் கறியை போட்டு பொங்கினால் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு மட்டுமில்லை, அப்பாவின் பெயரால் அம்மாவுக்கும் தான். ஒரு கறி துண்டாகிலும் எலும்போடு அப்படியே பல்லால் கடித்து இழுத்தால்தான் கறிச்சோறு சாப்பிட்ட நிம்மதி இருக்கும். அக்காவிற்கும் எனக்கும் அன்றைக்கு மூக்கில் வியர்த்து வழியும். கறிசோறு ஆக்கும் அன்றைக்கே அக்காவின் முகத்தில் சந்தோஷக்கலை பொங்கி வழியும். என்னை விட ஆர்வமாய் காத்திருப்பாள். சாதாரண நாட்களில் அம்மா வேலை முடித்து திரும்பும்போது சாம்பாருக்கோ அல்லது காரக்குழம்புக்கோ இவற்றுக்குத்தான் ஏதாவது காய்கறி சாமான்கள் வாங்கி வருவாள். ஞாயிற்றுக்கிழமையில் எப்படியாவது கறி வாங்கி ஆக்கிவிட வேண்டும் என்பது பொது விதியாக இருந்தது. அப்பாவுக்கு அப்போதுதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சூட்டோடு சூடாக தொண்டைக்குழிக்குள்ள கார சாரமா, அதிலும் சோற்றை விட கறியை அதிகமாக இறக்கினால்தான் அருமையான விருந்து சாப்பிட்ட மாதிரி திருப்தி வரும். அம்மாவின் வருமானத்திற்கு 3 வேளை சாப்பாடு என்பதே உறுதி இல்லாதது. மதிய வேளையில எப்படியும் கஞ்சோ கூழோ இருக்கும். பொழுது சாய்ந்ததும் வட்டிக்காரனிடம் கடன் வாங்கி வந்து அடுப்பு புகையை ஆரம்பிக்கும். அம்மாவுக்கு தெரியும், அப்பொழுது எந்த காய்கறியா இருந்தோ அன்றைக்கு அந்த குழம்பு தான் இருக்கும். காய்கறி வாங்க காசு கிடைக்காவிட்டா ரசமும் அப்பளத்தோட முடித்து கொள்வாள். அதற்கு வழி இல்லாவிட்டால் பொட்டுக்கடலை, வறுத்த மணிலா பருப்பு, உப்பு, காய்ந்த மிளகு வைத்து அரைத்து துவையலாக உருட்டி கஞ்சிக்கு எடுத்து கொடுப்பாள். கிட்டத்தட்ட தெருவில் எல்லோருடைய நிலைமையும் இப்படியாகத்தான் இருந்தது. ராமகிருஷ்ணன் வீடு மாத்திரம் கொஞ்சம் செழிப்பாக தெரியும். கணவன் மனைவி 2 பேருக்கும் அரசாங்க உத்தியோகம், பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் என்றிருந்தாலும் கைக்கு மெய்யாக காசு கிடந்தது. 3 வேளை சாப்பிடவும் மீந்த பணத்தில் அக்கம்பக்கத்தில் மனை வாங்கி போட்டிருந்தாள் ரங்கநாயகி. ரங்கநாயகியை போல சாமர்த்தியமும் திறமையும் அம்மாவுக்கெல்லாம் வரவே வராது. அதிலும் ஒண்டி வருமானத்தில் குடும்பத்தை நடத்த வேண்டும். அக்கா படிக்காவிட்டாலும் நான் படித்தாக வேண்டும் என்ற நெருக்கடி. நெருக்கடி என்பதை விட கட்டாயம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பாவுக்கு இருந்த நகராட்சி மேஸ்திரி வேலை நிரந்தரமாவதற்குள்ள அப்பாவே நின்று போய்விட்டார். நீரிழிவு நோய் வந்து காலத்திற்கும் அப்பாவை பாடாப்படுத்தியது. ரொம்ப காலம் படுக்கையில படுத்து விட்டதால அம்மாவுக்கும் தனக்குள் ஏகப்பட்ட குமைச்சல். விரும்பிய கணவனை சாதி விட்டு சாதியில் காதல் திருமணம் செய்து வந்த பிறகு தெருவில் எல்லோருக்கும் முன்பாக பெருமையாக வாழ வேண்டும் என்ற ஆசையில் வந்தவள்தான்.
ஏண்டி விஷயம் தெரியுமா? சந்திரா குடுத்தனக்காரனை இழுத்துன்னு வந்துட்டாளாமே. இழுத்துன்னு ஒன்றும் வரல, கோயில்ல தாலி கட்டிக்கிட்டு. சரி, நம்மள மாதிரி அவன் சாப்பிடுவானா? என்னது? அதாண்டி கறி. என்ன கறி? மாட்டுக்கறி, பன்னிக்கறி. பார்த்தா படிச்சவ மாதிரி தெரியறான். அட எவனா இருந்தா என்னடி, கறிய சாப்பிடு. உடம்பு நோவ ஜென்மத்தை செருப்பால் அடிச்ச மாதிரி வேலை செஞ்சாதாண்டி அறிவு கிரிவெல்லாம் கிளம்பும். எல்லோரையும் பகைச்சிக்கிட்டு நம்ம தெருவோட வந்துட்டானே, அதுக்காக பெருமைப்படணும்டி. இத மாதிரி எத்தனையோ விதமான பேச்சுகள், கிசுகிசுப்புகள், குமரர்கள் என்று எல்லோரையும் சமாளித்து தான் எங்களை எல்லாம் வளர்த்தா அம்மா. அம்மாவை போலவே தெருவில் நிறைய பேர் நகராட்சியில் துப்புரவு வேலை செய்து கொண்டு வந்தார்கள். கூடவே கூலி வேலை செய்பவர்களும் சிறிய கடை வைத்து பிழைப்பு நடத்தவர்களும் இருந்தார்கள். கிடைக்கிற குறைந்த சம்பளத்தில் இந்த நகரத்தின் ஒதுக்குப்புறத்தில் இருந்து கொண்டு காலம் தள்ளுவது என்பது அவ்வளவு உசிதமானதாக இல்லை. வருடத்துல ஒரு நாளாவது அம்மா தலைவலி, காய்ச்சல், உடம்பு சரியில்லை என்று வேலைக்கு நின்றதே இல்லை. ஓயாமல் வேலையே கதி என்றிருப்பாள். அறக்க படக்க பாடுபட்டாலும் படுக்க பாயில்லை என்கிற நிலையில் குடும்பம் குன்றி போய் இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை அம்மாவிற்கு விடுமுறை. வீட்டின் ஓர மூலையில் கருங்கல்லின் மேல் உட்கார்ந்து துணி துவைத்து கொண்டிருந்தாள். அக்காவை அடிக்கடி கூப்பிட்டு போய் பார்த்து வா, பார்த்து வா என்று அப்பா சொல்லி கொண்டிருந்தார். ஏ மூதேவி, போயே குடத்துல தண்ணி எடுத்தாடி. இந்தா வந்துடுறம்மா. அப்படி எங்கடி சும்மா சும்மா போய் போய் வர? அப்பா தான் போய் வர சொன்னாரு. எங்க கறி வண்டி வந்திருக்கான்னு? ரெண்டு பேருக்கும் வேலையே இல்லையாடி. வந்தா பெல் அடிக்க மாட்டா? அப்பா வந்து கொஞ்ச நாள்ல கறியை விதவிதமாக சுவைக்க ஆரம்பித்ததை பின்னாளில் தெரிய வந்தது. நாகப்பன் எப்பொழுதும் சைக்கிளை தள்ளிக்கொண்டு வரும் சத்தம் தெருமுனையிலேயே கேட்கும். பள்ளம் மேட்டில் சைக்கிள் எகிரி குதிக்கும் பொழுது பின்னால் கட்டியிருக்கும் கறிப்பெட்டி தூக்கி அடிச்சு சத்தம் கொடுக்கும். சின்னதும் பெரியதுமான கத்திகள் உரசி கிணுகிணுக்கும். அவன் சேவியார் காலனியிலிருந்து அகலமான மரப்பெட்டியில் மாட்டுக்கறியை பெரிய பெரிய பந்தையாக வெட்டி அதை கொண்டு மேலொரு அழுக்கு துணியை மூடிக்கொண்டு எடுத்து வருவான்.
தெரு மையத்தின் நொல்லச்சி வீட்டு வாசலில்தான் வந்து நிற்பான். கண்ணு கொஞ்சம் சாய்வாக சுருங்கி இருந்ததுனால மொட்டையம்மால நொல்லச்சி என்று கூப்பிட ஆரம்பித்தார்கள். ஏய், கறி வாங்கலையாடி? தெரு முழுக்க கேட்கும்படி குரல் கொடுப்பாள். சட்டியும் பாத்திரமாக ஒவ்வொருவராக வருவார்கள். 5 ரூபா 10 ரூபாய்க்கு கறி வாங்க போவார்கள். நொல்லச்சி ஈரலும் தொடைக்கறியும் வாங்குவாள். அம்மாவுக்கு மார்க்கண்டம்தான் பிடிக்கும். குழம்பு ஆக்குவதற்கு முன் அவித்து ஒன்றிரண்டு துண்டை வாயில போட்டா பஞ்சு மாதிரி லேசாக இருக்கும். கூடவே கொஞ்சம் தொடைக்கறியும் சேர்த்து வாங்குவாள். எவ்வளவுக்கு வேணும்? 10 ரூபாய்க்கு. காசு? அம்மாவுக்கு சங்கடமாகி போனது. சேர்த்து தரேன்ப்பா, ஏற்கனவே 40 ரூபா பாக்கி. அம்மாவிடம் மேஞ்செலவுக்கு மட்டுமே இருந்தது காசு. கறிக்கு கொடுக்க முடியாது, பாக்கி வேற இருந்தது. 50 சம்பளத்தில் கொடுத்துடுறேன். ஆள் ஆளுக்கு கடன் சொன்னா நான் எப்படி தான் பிழைக்கிறது? அவனது கடுமையான கேள்வி அம்மாவை குடைந்தெடுத்தது. அடிக்கடி நெஞ்சில் அரைந்து போவது போல் இருக்கும். ரவ முட்டி எலும்பு தட்டி போடேன். நொல்லச்சி மேலும் இனாமாக கேட்டு நிற்கும் போது நாகப்பனுக்கு எப்பொழுதும் எரிச்சல் வரும். எவ்வளவுதான் போடுறது, இந்தா போ. கிட்டத்தட்ட பாதி வீடுகளில் வாங்கிவிடுவார்கள். பெட்டியிலிருந்து ஒழுகும் இரத்தத்தை நாய் நக்கிக் கொண்டு நிற்கும். பூனை கூட மோப்பம் பிடித்தபடி நாக்கை துழாவிக் கொண்டு எட்டி நிற்கும். கிட்னி இருந்தா ஒரு துண்டு நறுக்கி போடுப்பா. ஏந்தா இந்த வயசுல எப்படி நீ சாப்பிட்ற? நாகப்பன் நொல்லச்சியை பார்த்து கேட்பான். இப்படி சாப்பிட்டாதான் எங்க வேலையே செய்ய முடியும். அவள் சொன்னதும் அவன் கிட்னி துண்டிலிருந்து ஒரு துண்டை சிறு கத்தியால் நறுக்குவான். கறியில கொழுப்பே காணா, ரவ கொழுப்பு சேர்த்து போடேன். செத்த மாடா இருந்தா நீ கேட்கறது கொடுக்கலாம், இது காசு கொடுத்து அடிச்சார. அவன் அவளை முறைப்பதும் அவள் அவனை கெஞ்சி கூத்தாடி கறி வாங்கி போவதும் பார்ப்பவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஏந்தா நொலச்சி இப்படி அலையிறாளே, சி, ஒருவருக்கொருவர் மனதிற்குள் சபிப்பார்கள். ஏம்பா அடுத்த வாரம் வருவல்ல? ம் ம். வால் எலும்பு எடுத்தாரியா? ஏன்? கொஞ்சம் சூப்பு வச்சு சாப்பிட்டா தேவலாம், கொண்டார. அப்படியே மூளை கிடைச்சாலும் எடுத்தா பூண்டு மிளகு தட்டி போட்டு வதக்கிக்குவேன்.
அறுக்கிற இடத்துல நிறைய பேர் வாங்கி போய் விடுவதால பலர் தங்களுக்கு வேண்டியதை முன்னதாகவே சொல்லி வைப்பார்கள். அப்பாவின் விருப்பப்படி பெரும்பாலும் சோற்றில் கறி போட்டு பொங்குவாள் அம்மா. அன்றைக்கு பேச்சுக்காக வாய் திறந்து கேட்டாள், கறிய குழம்பு வைக்கவா பொங்கவா? பேசாம அப்படியே போட்டு பொங்கிடேன். அப்பா சொன்னதும் அம்மாவும் அக்காவும் துரித கதியில் பறப்பார்கள். ரோட்டு பக்கமுள்ள மளிகை கடையில் எண்ணெய், தேங்காய் பத்தை, மிளகுத்தூள் வாங்கிவிடுவாள். கசகசா, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலம், பிரிஞ்சி இலை போன்றவை சேர்ந்து ஒரே உரையில் தொங்குவதிலிருந்து ஒன்றை வாங்கி வந்து விடுவாள் அக்கா. அரைக்க வேண்டியதை அரைத்து அக்கா கொடுத்ததும் அம்மா தாளித்து தண்ணீர், உப்பு, மிளகாத்தூள், மசாலா எல்லாம் சேர்த்து கொதிக்க வைத்து அரிசியை கழுவி கொட்டுவாள். ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே கடனை உடனே வாங்கி தெரு முழுக்க கறிச்சோறு வாசனை கிளம்பிவிடும். இல்லாத வீடுகளில் அக்கப்பக்கம் இருந்து குழம்பு கிண்ணத்தில் போகும். சிலர் சாராயத்தை குடித்துவிட்டு உளறுவதும் புரளுவதும் சகஜமாக இருக்கும். அது என்னவோ எங்களுக்கு மட்டுமில்லை, எங்களைப் போலவே தெரு முழுக்க ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்தது. நொல்லச்சிக்கு கறி வாங்க முடியாவிட்டால் வீடு வீடாக குழம்பு கேட்டு தன் மகளை அனுப்புவாள். ஒரு வீட்டில் கிடைத்துவிட்டால் அத்தோட விடமாட்டாள். பக்கத்து வீட்டில் தெரு கடைசியில் கேட்பா. அப்புறம் பின்னால் தெருவில், தெரு முனையில என்று ஒரு சேர சேர்த்து விடுவாள். ஒவ்வொருவரின் கைப்பதத்தையும் சப்பி உச்சி கொட்டி ருசித்து பார்ப்பாள். அப்படியே கேட்டு கொடுக்காவிட்டால் எதையாவது சாக்கு வைத்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆளுக்கு தகுந்தாற் போல திட்டுவாள். ஒரு முறை கண்ணுக்குட்டி ஒன்று மெயின் ரோட்ல அடிபட்டு துள்ளி கொண்டிருந்தது. லாரியோ பஸ்ஸோ எதுவென தெரியவில்லை. சொந்தக்காரர்கள் வந்து பார்த்தார்கள். உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது. வேலைக்கு போய் பொழுது சாய வந்து கொண்டிருந்த துரைசாமியை கூப்பிட்டு கன்றுக்குட்டியை எடுத்து போக சொல்லிவிட்டார். தூக்கி கொண்டு வந்து விளக்கு கம்பத்துக்கு கீழே உட்கார்ந்த துரைசாமி அறுத்ததும் நொல்லச்சி முந்தி கொண்டு விழி பிதுங்க பார்த்து கொண்டிருந்தாள். கன்றுக்குட்டியை தூக்கி வரும்போது பார்த்தவர்கள் 10 பேருக்கு மேல் கூடிவிட்டார்கள். 1 2 3 அப்படியே 5 கூறா போடுப்பா என்றார்கள். நொல்லச்சி சொன்னதும் எல்லோரும் முகத்தை சுளித்து கொண்டு பார்த்தார்கள். அறுக்கும் போதே கறியை வறுப்பதா குழம்பு வைப்பதா என்று மனதிற்குள் கணக்கு போட்டாள்.
வீட்டில் ஒரு வாரம் கறிக்குழம்பு இல்லாவிட்டால் ரங்கநாயகி வீடு நொல்லச்சி வீட்டிலிருந்து அப்பா குழம்பு வாங்கி வர சொல்லுவார். ஒரு முறை தீபாவளிக்கு முன்னிரவு தெருவே அல்லோலகல்லோலப்பட்டு கொண்டிருந்தது. துணிமணி எடுக்க கடனுக்கு அங்கும் இங்கும் பலர் அலைந்து கொண்டிருந்தார்கள். அம்மாவுக்கு நினைத்த இடத்துல கடன் கிடைக்கவில்லை. வேறு தெரிந்த வட்டிக்காரனும் தீபாவளி நேரத்தில் கடன் கொடுக்க முன்வரவில்லை. துணிமணி இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, சாப்பாடாவது ருசியா சாப்பிடலாம் என அப்பா சொல்லிவிட்டார். எப்படியோ 100 ரூபாய அம்மா பெரட்டி கொண்டு வந்ததும் அப்பாவுக்கு உயிர் வந்த மாதிரி தோன்றியது. ஏண்டி துரைசாமி பண்ணி அறுக்கிறானாமே, பார்க்கலையே, போய் ஒரு கூறு சொல்லிவிட்டு வா. அப்பா சொன்னதும் பக்கத்து தெருப்பக்கம் போய் பார்த்தார். நொல்லச்சி உட்பட பலர் நின்றிருந்தார்கள். துரைசாமி கருத்த பன்றியை சாகடித்து சுற்றிலும் கரும் பஞ்சை தென்னை மட்டையால கொளுத்தினான். பன்றியின் மயிர் நெருப்பில் பொசுங்கி துர்நாற்றம் அடித்தது. ஓட்டாங்கச்சியை எடுத்து பன்றியின் மேல முடிகள் உதிர சூடு காட்டியபடி பறக்க பறக்க சுரண்டினான். கொஞ்சம் விட்டா வெடித்து விடுகிற மாதிரி உப்பி இருந்தது பன்றி. புது பெண்ணுக்கு மஞ்சள் தேய்ப்பது போல தேய்த்து கல்லின் மேல தூக்கி வைத்து தண்ணீரால் கழுவினான். டேய் துரைசாமி! அவன் நிமிர்ந்த திசையில் நொல்லச்சி புன்சிரிப்பு சிரித்து கொண்டு இருந்தாள். என்ன செத்த வாழை அறுத்துக்கொட? ஏன் தான் இப்படி அலையறியோ நீ? ச்சே, அறுத்து கூறு போட்டு விற்க வேணாமா? ஒரே மௌனம். அவன் சின்ன கத்தி ஒன்றை எடுத்து வாழை அறுத்து கொடுத்ததும் கொடுத்த வேகத்தில் நறுக்கென்று கடித்து சுவைத்தாள். ஒரு சிலர் அருவருப்பாய் அதை வேடிக்கை பார்த்தார்கள். சின்ன வயதில் என்னையும் அக்காவையும் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதென்று அப்பா கட்டாயப்படுத்தினார். பின்னாளில் அக்கா சாப்பிடுவதை ஒத்துக்கொண்டார். நான் அப்பாவிற்கு தெரியாமல் அம்மாவிடம் வாங்கி தின்பேன். அப்பாவிற்கு ஒரு நாள் தெரிந்துவிட்டதும் ஒரே சத்தம். வானத்திற்கும் பூமிக்குமாக எகிரி குதித்தார். படிக்கிறவனுக்கு கொழுப்பு ஏறி புத்தி மந்தமாவும்னார். நான் காதில் வாங்கி கொள்வதே இல்லை. சொல்லி சொல்லி பார்த்து அவர் சொல்வதையே கைவிட்டு விட்டார். எனக்கு ஒரே சந்தோஷம். கடைசியில் ஒரு நாள் அப்பா அம்மாவை அழைத்து, இந்த வாரமாச்சும் கரிசோறு கிடைக்குமா என காதில் பொறுமையாக கிசுகிசுத்தார். 2 வாரமாக அப்பாவின் மருத்துவ செலவுக்கே அம்மா லோல்பட்டு லொங்கழிஞ்சு வீட்டில் சரிவர சோறாக்கவோ குழம்பு வைக்கவோ முடியவில்லை. வியாதி உச்ச கட்டத்தை எட்ட எட்ட அம்மாவாலும் சமாளிக்கவே முடியவில்லை. அரசு மருத்துவமனை படுக்கையில் கொண்டு போய் சேர்த்து அப்பா யாருமே கேட்பாரற்று கிடந்ததால அம்மா வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டாள்.
படுத்த படுக்கையிலையும் கறி சோறு கேட்டு ஆசைப்பட்டதை அம்மா நிறைவேற்ற தீராத கஷ்டத்திலும் வண்டிக்காரனை பார்த்து கொண்டிருந்தாள். சேவியார் காலனியில் அறுக்கிறாங்களாமே, போய் வாங்கிட்டியாமா? நான் கேட்டதும் அப்பா இங்கேயே வாங்கி கொள்ளலாம் என கையை அசைத்து சொன்னார். ஞாயிற்றுக்கிழமை என்பதை மறந்து கிடக்கிறானா நாகப்பன் என அம்மா மனதுக்குள்ளே புலம்பி தவித்தாள். அக்காவிடம் தண்ணீர் கேட்டதும் வெந்நீர் சுட வைத்து எடுத்து வந்து கொடுத்தாள். கஞ்சி சுட சுட குடிக்கிறியாப்பா? எங்களின் கேள்விக்கு முழுதாய் அப்பாவால் பதில் சொல்ல முடியாமல் தட்டு தடுமாறி கொஞ்ச நேரத்தில் நாடி அடங்கி போனது. அம்மா அப்பாவை காதலித்து கைப்பிடித்து வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு சேர வைத்து ஓவென அலறி துடித்தாள். கண்ணீரும் கம்பளையுமாக நாங்கள் தெரு முழுக்க வேகமாக சொன்னதும் வீட்டிலிருந்த ஒவ்வொருவரும் ஓடி வந்தார்கள். நாகப்பன் பெட்டி பிதுங்க கரிவண்டியை தள்ளி கொண்டு வந்து நிறுத்தி வீடுகளை பார்த்தான். இரு கத்தியை எடுத்து ஒன்றோடு ஒன்று சர்ரு புர் என்று தேய்த்தான். ஒருவரும் இல்லாதது கண்டு சைக்கிள் மணியை அடித்தான். சத்தம் கேட்டு நொல்லச்சி தான் முதன் முதலில் ஓடி வந்து சொன்னாள். இன்னைக்கு கறி வேணாம்ப்பா. ஏன்? சந்திரா வீட்டுக்காரன் செத்துட்டான். உனக்கு கூட வேணாமா? யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன்ல. அவள் வெடுக்கென சொல்லிவிட்டு நகர்ந்தாள். முற்றும்.